வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணைபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று நீ என்னை எப்படியாவது தொட்டுவிடு. உனக்கான ராஜயோக நேரம் ஆரம்பமாகும். திருச்செந்தூர் சிங்காரவேலன் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது அல்லவா? இதை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயங்களையும் நீ ஒரு சேர என்னவென்று பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். முருகன் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் திருச்செந்தூரிலிருந்து உன்னிடத்தில் அடிக்கடி பேச வருகின்றேன் என்றால் அங்கு எனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு பூஜைகளும் என்னை மனதார குளிர்வித்து கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம். என் தங்கமே, நிச்சயமாக நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் எப்பொழுதும் இந்த சிங்காரவேலன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ எந்த நேரத்திலோ உனக்கு கொடுத்துவிட்ட சில விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ இன்னமும் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயானால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதி. நீ உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நினைத்து என் தங்கம் சந்தோஷப்படு. நிலை தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் உன் மனதுப்பட்ட கஷ்டங்கள் என்னவென்று நான் அறிவேன். அந்த இடத்தில் இந்த சிங்காரவேலன் உன்னை கை கொடுத்து தூக்கிவிட்டிருக்கின்றான் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என்னென்ன சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு வருகின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சட்டென்று நமக்கு நடப்பதை எல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கண்ணீர்களும் கவலைகளும் தொடர்ந்து வந்ததோ அதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்து உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிங்காரவேலன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சந்தர்ப்பங்களும் உனக்கு வேண்டிய அத்தனை மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் இந்த சிங்காரவேலன் அன்போடு உன்னை தேடி வருவதை நீ உணர்ந்திருக்கின்றாயா?
அப்பா முருகா என்று நீ நினைத்துப்பார். என்னுடைய வேலையோ மயிலையோ அல்லது என்னுடைய பெயரையோ ஏதாவது ஒரு இடத்தில் நீ கண்டுவிடுவாய். உன்னை கடந்து செல்கின்ற ஒரு வண்டியின் பின்னால் நிச்சயமாக என்னுடைய வேலின் படம் இருக்கலாம், அல்லது ஒரு மயில் உன்னை கடந்து செல்லலாம். இப்படியாக ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த நேரத்தில் முருகன் முன்னால் வந்து நிற்கின்றேன் என்பதனை எப்பொழுதுமே உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை யார் கைவிட்டாலும் சரி, உன் முருகன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் எந்த நிலையிலும் உன்னை விட்டு ஒரு அடி கூட நகர்ந்து செல்ல மாட்டேன். உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றையும் நான் உறுதிப்படுத்தி கொடுத்து எந்த நேரத்திலும் உன்னை பேரானந்தப்படுத்தி இந்த வாழ்க்கையின் பெரும் மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை நோக்கி உன்னை அழைத்து கொண்டே செல்வேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் போதும். என் தங்கமே, எண்ணங்கள் என்னவாகும், வாழ்க்கை என்னவாக மாறும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கே உனக்கான நம்பிக்கையை தரத்தான் போகின்றது. நீ கைவிட்ட விஷயங்கள், நடக்காது என்று நினைத்த விஷயங்கள் இவை எல்லாமும் உன் கை கூடி வர வேண்டிய நேரம். என் தங்கமே, உனக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது ஒருபோதும் உன்னை வந்து சேராமல் போகாது. உனக்கான உண்மைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒருபோதும் உன் கைகளில் நிறைவாக கிடைக்காமல் போகாது. அப்படித்தான் வாழ்க்கையிலும் உனக்கென நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை வந்து சேர வேண்டிய நேரமும் கைகூடி வந்துவிட்டது. சிங்காரவேலன் உனக்கு தரக்கூடிய எல்லாமும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து இது உனக்கு சரிதானா இல்லையா என்பதனை பற்றியெல்லாம் சிந்தித்து உனக்கு நடத்தப்பட்ட விஷயங்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் என்றும் உனக்கு உருவாக்கி தந்திருக்கின்றேன். இந்த சிங்காரவேலன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா அற்புதத்தையும் நிறைவாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி வந்து இந்த வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வந்திட்டாலும் கூட அந்த கஷ்டத்திலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் நிறைவாக பெற வேண்டும். முருகன் உன்னை சுற்றி வந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரானந்தத்தை நிச்சயமாக நடத்தும். உனக்கான பேரதிசயத்தை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும். என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலும், ஏது வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதற்கு பின்னால் நின்று உன் வாழ்க்கையை உனக்கு சரிபடுத்தி கொடுக்க எந்த நேரத்திலும் நான் வருவேன் என்பதனை உன்னுடைய முழுமையான புரிதலாக நீ எப்பொழுதும் வைத்து கொண்டிரு.
என் தங்கமே, எது நமக்கு சரியில்லையோ, எந்த விஷயம் நமக்கு எந்த வாழ்க்கையில் உண்மையானதாக இல்லையோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ கடந்து வந்துவிடு. அந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைத்துவிடு. உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு வரக்கூடிய அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி, அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷம் என்றும் உனக்கே உனக்கானதாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது தெளிவாக எதையும் யோசிக்கட்டும். உன்னுடைய மனது எதையும் மனநிறைவோடு சிந்திக்கட்டும். என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் யாரும் இல்லை என்று கலங்காது. நாம் வணங்குகின்ற தெய்வம் நம் வாழ்க்கையை காப்பாற்றும் என்பதனை நம்பு. உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னுடைய சிந்தனைகளை அங்கும் இங்கும் அலைப்பாய விடாமல் தெய்வத்தின் மீது நிலைநிறுத்து. யாருமே இல்லை என்று நீ புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்கும். எல்லா நிலையும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக தரும். என் தங்கமே, சிங்கார வேலனுக்கெல்லாம் நான் எதையுமே உன்னிடத்தில் வேண்டும் என்று விரும்பி கேட்டது கிடையாது. எனக்கு நீ அதை கொடுக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் ஒருபோதும் நான் உன்னிடத்தில் விரும்பி நின்றதும் கிடையாது. என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு தருகின்றதோ, எந்த விஷயத்தை எல்லாம் உனக்கு உறுதிப்படுத்துகின்றதோ அந்த விஷயத்தை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மட்டும்தான் இங்கு உண்மையாக இருக்க வேண்டும். வேறு எதை நினைத்தும் நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. வேறு எந்த விஷயத்தை பற்றி யோசித்தும் நீ தேவையில்லாது மனம் குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கத்திற்கென சிங்காரவேலன் சொல்லக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் நமக்கு நடக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு ராஜயோகம் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்வாய். நம் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை என்று சொல்லி புலம்பாது. உனக்கான அதிர்ஷ்டத்தை பேரதிர்ஷ்டமாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற அத்தனையும் உன் வசமாகி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் ஒருபோதும் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வரக்கூடிய எல்லாமும் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் உனக்கு வலிமைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை மேலும் உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யார் சொன்னார்கள் உனக்கு நல்லது நடக்காது என்று? யார் சொன்னார்கள் நீ கஷ்டப்பட போகின்றாய் என்று? என் தங்கமே, யார் சொல்கின்ற வார்த்தைகளையும் நினைத்து கலங்காதே. யார் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று உன் முருகன் சிங்காரவேலன் நான் தெளிவாக சொல்கின்றேன். இதைவிட உனக்கு வேறென்ன தேவைப்பட போகின்றது?
இதைவிட இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறென்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்துவிடு. இது போதும் முருகா, நான் சொன்னது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகாக மாறும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சிங்காரவேலனுக்கு அரோகரா.